Prabanja Sakthi T V.
Video fifty-nine. கடமை மாத இதழ் நவம்பர் இரண்டாயிரத்து ஏழு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: V I P letters for darshan opposed. Devotees urged the Tirumalai Tirupati Devasthanam's management to initiate steps to put an end to V I P recommendation letters for darshan at Tirumalai Hills.
இது அநியாயம். சாமி தரிசனத்திற்கு பயன்படாவிட்டால் முக்கியஸ்தர் என்ற அந்தஸ்து இருந்து என்ன பயன்?
செய்தி: Taslima roughed up in Hyderabad. Bangladeshi feminist writer Taslima Nasreen was roughed up by legislators of the Majlis-e-Ittehadul Muslimeen, A M I M, and a mob led by them in the Press Club of Hyderabad.
சிலருக்கு எதிர்ப்பவர்களை சகித்து கொள்ளும் ஆற்றல் குறைவு. குறைந்தபட்சம் அவர்களிடம் பெண்களை மதிக்கும் பண்பாவது இருக்கட்டும்.
செய்தி: Westerners turn to India for the care of elderly relatives. Families in the developed countries struggling to pay the spiraling costs of care for their elderly relatives could soon have a new cheaper option, outsourcing to India.
இந்தியர்களுக்கு மடி நிறைய பொருள் இல்லாவிட்டாலும் மனம் நிறைய அன்பு உண்டு. இந்த அன்பை உலகம் பயன்படுத்தி கொண்டால் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தானே.
செய்தி: Rahul made General Secretary. Rahul Gandhi was appointed Congress General Secretary and inducted into the Congress Working Committee, C W C, in an indication that the scion of the Nehru Gandhi dynasty is being groomed for higher and heavier responsibilities.
Nehru Gandhi குடும்ப செல்வாக்கு அஸ்திவாரம் மட்டுமே.
வெற்றி காண்பது ராகுல் காந்தியின் உழைப்பை பொறுத்தது.
செய்தி: Case Alagiri transferred to Chittoor Court. The Supreme Court shifted the trial pending in the Madurai Sessions Court against M K Alagiri, son of Chief Minister Karunanidhi, to the Sessions Court in Chittoor in Andhra Pradesh.
இப்படி செய்வதால் யாருக்கு வேதனை, யாருக்கு மகிழ்ச்சி என்று பார்க்காமல் உச்சநீதிமன்றத்தின் முடிவை ஏற்றுக்கொள்வதே சரி.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. குறள்: இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருள்: அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்கின்றவன், வாழ முயல்கின்றவன் பல திறத்தாரிலும் மேம்பட்டு விளங்குகின்றவன் ஆவான்.
எவ்வளவு பெரிய லட்சியத்திற்காக வாழ்ந்தாலும் ஆணோ பெண்ணோ தனியாக வாழ்வதை திருவள்ளுவர் பாராட்ட மறுத்துவிட்டார். ஆணும் பெண்ணும் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழாவிட்டாலும் ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டாவது வாழட்டும், என்றாவது ஒரு நாள் சேர்வார்கள்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். இந்து மதத்தை சனாதன தர்மம், மிக பழமையான மதம் என்று சொல்வது பெருமையாக இருந்தாலும் இது அனாதை மதம் என்பதுதான் உண்மை. இந்துத்துவ கொள்கையை எதிர்க்கும் மக்கள் செல்வாக்குள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பெரும்பாலும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்களே. எண்பது சதவீத மக்கள் இந்துக்களாக இருந்தும் இந்தியாவை இந்து நாடு என்று சொல்ல முடியாமல் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்கிறோம். இதற்கு காரணம், இந்து நாடு என்று சொல்லிவிட்டால் எங்கே நம்முடைய குடுமி குடுமி வைத்த பிராமணர்கள் கையில் சிக்கிவிடுமோ என்ற பயம்தான். யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வது இந்தியாவை வளர்க்காது, இந்தியா வளராமல் பிரிந்து கிடக்க உதவும். இந்து மதத்தை போற்றுகின்றவர்களுக்கு எவ்வளவு ஆதரவு கிடைக்கிறதோ அதே அளவு ஆதரவு இந்து மதத்தை விமர்சிப்பவர்களுக்கும் கிடைக்கிறது. ஜவஹர்லால் நேரு, சுவாமி விவேகானந்தர் ஆகிய இருவருமே இரண்டாம் வகையைச் சேர்ந்தவர்கள். இந்து மதத்தின் கடந்த காலம் இப்படி இருக்கும்போது எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
தென்னிந்தியாவுக்கு வந்த ஆரியர்கள் அனைவரும் பிராமணர்களாக மாறியதோடு திராவிட இனத்தின் மேல்மட்டத்தில் இருந்த மக்களோடு நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டனர். மிஞ்சிய திராவிட நீக்ராய்டு இன மக்கள் ஒதுக்கப்பட்ட மக்களாகவே வாழ்ந்தனர். ஆரிய சத்திரியர்கள் தென்னிந்தியாவுக்கு வந்து ஆட்சி செய்ய முயற்சிக்கவில்லை. சேர சோழ பாண்டியர்களும் ஏனைய குறுநில மன்னர்களும் இந்து மதத்தில் சூத்திரர்களாகவே கருதப்பட்டனர். தமிழ்நாட்டில் எல்லா சமூகத்தினரும் எல்லா தொழில்களிலும் ஈடுபட வாய்ப்பு இருந்தது. பிராமணர்களில் சிலர் சிறந்த கலைஞர்களாகவும் கைவினைஞர்களாகவும் திகழ்ந்ததே இதற்கு சான்று.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆப்பிரிக்காவில் உள்ள ஜயர் நதிப்படுகையில் முன்பு காட்டங்கா என்று அழைக்கப்பட்ட ஷாபா மாவட்டத்தில் உலகிலேயே மிக அதிகமாக தாது பொருட்கள் கிடைக்கின்றன. ஆப்பிரிக்காவில் உள்ள பல உயரமான மலைகள் எரிமலை வெடித்ததால் உருவானவையே. பத்தொன்பதனாயிரம் அடி உயரமுள்ள பனியால் மூடப்பட்ட கிளிமஞ்சாரோ சிகரம் குறிப்பிடத்தக்கது. நன்னம்பிக்கை முனை சிறிய மலைத்தொடர்கள் இணைந்த பகுதியாகும். இயற்கையான துறைமுகங்கள் உருவானதற்கு இந்த அமைப்பே காரணம்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. When two or more connected nouns refer to the same person or thing, the article is used before the first only. Example, the chairman and managing director attended the meeting. When they refer to two different persons, the article is used before each. The chairman and the managing director attended the meeting. Both omission and use of article are correct in the following sentences. The seventh and eighth pages are missing, plural. The seventh and the eighth page are missing, singular. Be a man of quotations. Sometimes the best decision is not to take any decision. Some books are to be tasted, others to be swallowed, and some few to be chewed and digested.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். பஹலே பஹலே முன்பு முதலில். கத் கத் கடிதம். டஹர்னா டஹர்னா தங்குதல். ஜல்சா ஜல்சா கூட்டம். பியாலா பியாலா கோப்பை. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மை பஹலே அத்தியாபக் சே போலா. மை பஹலே அத்தியாபக் சே போலா. நான் முதலில் ஆசிரியரிடம் பேசினேன். ஏ கத் கவுன் லாயா. ஏ கத் கவுன் லாயா. இந்த கடிதத்தை யார் கொண்டு வந்தான்? ஏக் பியாலா சாய் பிவோ. ஏக் பியாலா சாய் பிவோ. ஒரு கோப்பை தேநீர் பருகு. லக்ஷ்மி ஜல்சே மே நஹி ஆயி. லக்ஷ்மி ஜல்சே மே நஹி ஆயி. லட்சுமி கூட்டத்திற்கு வரவில்லை. ஹம் ஏக் ஹோட்டல் மே டஹரே. ஹம் ஏக் ஹோட்டல் மே டஹரே. நாங்கள் ஒரு ஹோட்டலில் தங்கினோம்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின் ஐந்தாம் பாகத்தின்படி இந்திய ஜனாதிபதி பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஒரு மாநிலத்தின் மக்கள் தொகையை அந்த மாநில சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையால் வகுத்து வருகின்ற ஈவை ஆயிரத்தால் பெருக்கி கிடைக்கும் தொகையே அந்த சட்டசபை உறுப்பினர் ஒவ்வொருவரும் அளிக்கத்தக்க வாக்குகளின் மதிப்பு தொகையாகும். மேற்கூறியவாறு கணக்கிட்ட பின் மீதமுள்ள தொகை ஐநூறுக்கு குறையாமல் இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர் அளிக்கக்கூடிய வாக்குகளோடு ஒன்றை சேர்த்து கொள்ள வேண்டும்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பேசுகிறவன் ஒரு பொருளை பற்றிய உண்மையை அறிந்து பேசுகிறவன். அவன் பேச்சை நம்பலாம்.
அடுத்த தலைப்பு, அரசியல் குறிப்புகள்.
தஞ்சாவூரில் நடைபெற்ற பொதுக்குழுவில் எம் கே மார்டியின் பதவிக்கு வந்த கண்டத்திலிருந்து அவரை காப்பாற்றினேன். மாநில தலைவரையும் காப்பாற்றி அகில இந்திய தலைவரையும் திருப்திப்படுத்த எனக்கு தோன்றிய திடீர் ஐடியா நன்றாக வேலை செய்தது. அடுத்து புதிதாக நிர்வாகியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களை திருப்திப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் தலைவருக்கு ஏற்பட்டது. மதுரையிலிருந்து ஒரு நிர்வாக செயலாளரையும் சென்னை கோயம்புத்தூரிலிருந்து ஊருக்கு ஒருவர் வீதம் இரண்டு துணை செயலாளர்களையும் தலைவரே முடிவு செய்து அறிவிப்பதற்காக மைக் முன்னால் போய் நின்றார். என் மீது அன்பும் மதிப்பும் கொண்ட நண்பர்கள் துடித்து கொண்டு ஓடி வந்தார்கள். என்ன பாலா, உனக்கு பதவி எதுவும் கொடுக்கவில்லையா என்று படபடப்போடு கேட்டார்கள். இல்லை என்றேன். ஒரு கும்பலை சேர்த்து கொண்டு தலைவர் மாரடியிடம் போனார்கள். மாரடி சார், பாலாவை துணைச் செயலாளர் ஆக்க வேண்டும் என்றனர். மாரடி சட்டென்று என்னை முறைத்து பார்த்தார். நான் எதுவும் சொல்லவில்லை. பிறகு சிரித்துவிட்டு பாலாவையும் சேர்த்து சென்னைக்கு இரண்டு துணைச் செயலாளர்கள் என்று அறிவித்தார். எனக்கு போன உயிர் திரும்பி வந்தது. நான் தலைவர் மாரடிக்கு அடுத்த இடத்திற்கு வந்துவிட்ட உண்மையை உணர்ந்தேன். தலைவரும் உணர்ந்தார் என்பதை அவருடைய நடவடிக்கைகளிலிருந்து தெரிந்து கொண்டேன். யூனியன் பிரசிடென்ட் பெயர் பாலாவாக இருந்ததால் என்னுடைய பெயர் ஃபியூச்சர் பாலா என்று குறிப்பிடப்பட்டது. அப்படி குறிப்பிடச் சொல்லி உத்தரவிட்டவர் தலைவர் மார்டி தான். தன்னுடைய பதவியை வெகு நாட்களுக்கு காப்பாற்ற முடியாது என்பதை மார்டி உணர்ந்தார். என்னையே தன் வாரிசாக பிரகடனம் செய்தார். அந்த தலைவரை நான் இப்போதும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன்.
அடுத்த தலைப்பு, கவிதை.
எதிரி. யாருக்கு யார் எதிரி? இந்தியாவுக்கு பாகிஸ்தானா? இல்லை. சகிப்புத்தன்மைக்கு மதவெறி. ஏழைக்கு பணக்காரனா? இல்லை. மனித நேயத்துக்கு சுயநலம். அதிகாரிக்கு ஊழியனா? படிப்புக்கு பாமரனா? இல்லை. உழைப்புக்கு சோம்பல். யாருக்கு யார் எதிரி? காதலுக்கு பெற்றோரா? கீழ்ஜாதிக்கு மேல் ஜாதியா? இல்லை. வீரனுக்கு கோழை. கடவுளுக்கு உலகமா? நல்லவர்க்கு நாடா? இல்லை. தர்மத்துக்கு அதர்மம். உண்மை எதிரியை உணரா மனிதன் தனக்குத்தானே எதிரி.
அடுத்த தலைப்பு, கட்டுரை.
சமூகம். ஓர் அலுவலகத்தில் ஊழியர்கள் வேலைக்கு தாமதமாக வந்து கொண்டிருந்தார்கள். மேனேஜர் ஊழியர்களிடம் அன்போடு நயமாக பேசி பார்த்தார். லேசாக மிரட்டியும் பார்த்தார். இரண்டு நாட்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஓடி வந்தவர்கள் மூன்றாவது நாள் மீண்டும் அதே பழைய வாடிக்கையை ஆரம்பித்து விட்டார்கள். தாமதமாக வரும் ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாமா என்று மேனேஜர் யோசித்தார். ஒழுங்கு நடவடிக்கை ஊழியர்கள் மத்தியில் மனக்கசப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும். அவர்கள் போராட்ட நடவடிக்கையில் ஈடுபடலாம். கோபத்தையும் ஆவேசத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மேனேஜர் பொறுமையோடு யோசித்து பார்த்தார். பாதி பேர் தாமதமாக வந்தாலும் எப்படியோ கொடுத்த வேலையை செய்து முடித்து விடுகிறார்கள். வேலையை செய்து முடிப்பதுதான் முக்கியம். என் குறிக்கோளை விட்டுவிட்டு கவனத்தை வேறு திசையில் திருப்பினால் அலுவலக அமைதிக்கும் வேலைக்கும் பாதிப்பு ஏற்படும். மேனேஜர் அமைதியாகிவிட்டார். அலுவலகம் மீண்டும் சுமூகமாக இயங்கியது. சமூகம் சீராக இயங்க வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. சட்டங்களை கடைபிடித்து அவற்றை பெருமைப்படுத்துவதற்காக சமூகம் இயங்கவில்லை. இதை உணர்ந்து கொண்டால் சமூகம் சரியாக இயங்கும். சமூகத்தை சரியாக இயக்கலாம்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. சமீபத்தில் கிருத்திகா உதயநிதி இயக்கிய காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தை பார்த்தேன். அந்த திரைப்படம் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழலாம் என்ற கருத்தை ஆதரிக்கிறது. உங்கள் கருத்து என்ன?
திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்வதை ஆங்கிலத்தில் லிவிங் டுகெதர் என்று சொல்கிறார்கள். திருமணம் செய்யாமல் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது நம் நாட்டில் சட்டப்படி குற்றம் அல்ல. சத்தீஸ்கர் மாநிலத்தில் திருமணத்தை பதிவு செய்வது போல் சேர்ந்து வாழ்வதையும் பதிவு செய்யலாம். சேர்ந்து வாழ்வதில் உரிமைகளும் கடமைகளும் குறைவு. சேர்ந்து வாழ்வதை நான் ஆதரிக்கிறேன்.
கேள்வி இரண்டு. பிரபஞ்ச சக்தியின் ஆட்சியில் அரசாங்க அதிகாரிகளும் ஊழியர்களும் லஞ்சம் வாங்குவார்களா?
நிச்சயமாக லஞ்சம் வாங்க மாட்டார்கள். பிரபஞ்ச சக்தி லஞ்சம் வாங்க முயற்சிக்கும் நபரை அவருடைய மூளையில் வாத நோயை ஏற்படுத்தி லஞ்சம் வாங்க விடாமல் தடுத்து நிறுத்தும்.
கேள்வி மூன்று. உள்ளம் என்பது ஆமை என்ற பாடலை பாடுவீர்களா?
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும், நாட்பட நாட்பட புரியும். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.